நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு சின்னதாக ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோங்க. அது வேற ஒன்றும் இல்லைங்க. நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க, மாடி தோட்டத்தில் செடிகள்லாம் நடவு பண்ணுறானுங்க, முதல் நாள் நடவு பண்ணால் அந்த இடத்துல இருக்குதுங்க, அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அந்த தடமே தெரியாமல் காணா போயிருதுங்க அப்படி சொல்கிறாங்க. அதுக்கு வேற ஒன்றும் இல்லைங்க, அதுக்கு இந்த சின்ன சின்ன செடிகளை சாப்பிடக்கூடிய புழுக்கள் தான் காரணங்க. ஸோ அந்த புழுக்கள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நைட்டில் மட்டும்தான் வரும். நைட்டில் வந்து செடிகளை மொத்தமாக காலி பண்ணிட்டுங்க, எல்லாம் காலி பண்ணிட்டு அடியோடு காலி விட்டுட்டு போயிருங்க. இந்த செடிலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1 hour to 1.5 hour சாப்பிட்டு போயிருங்க. ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2 இன்ச்சு உயரம் தான் வளர்ந்துருக்குதுங்க. ஸோ அதுக்கு தான் நான் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி வாட்டர் கேன்லாம் இருக்குது இல்லைங்களா, செடிகள் நடவு பண்ணி மறு நடவு பண்ணுவேன். பண்ணும்போது இந்த மாதிரி நான் வாட்டர் கேன்லாம் வச்சு மூடிடுவேங்க. கொஞ்சம் காற்றோட்டம் இருக்கணுங்க. அதோட பார்த்தீங்க அப்படின்னா செடிகளுக்கும் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்குங்க இந்த மாதிரி கவர் பண்ணி பண்ணுறது. ஸோ அதை வைக்கும்போது என்ன பண்ணு கேட்டால், மேலே கொஞ்சம் வேப்பெண்ணெய் ஃபுல்லாக தடவி விட்டுருவனுங்க. அந்த பூச்சிகள் புழுக்கள்லாம் வந்தது அப்படின்னா மற்ற மற்ற செடிகள் வந்து அங்கே போய் சாப்பிட்டு போயிருங்க. இந்த அளவுக்கு டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. ஏன்னா கீழே உங்களுக்கு வேறு உள்ள அடிப்பகுதியில் புகுந்து சாப்பிடணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் லேட் பண்ணுறதுனால நமக்கு லேட் ஆகும். ஸோ செடிகளும் தப்பிச்சிருங்க. செடிகள் பெருசாக வளர்ந்ததுக்கப்புறம் கட்டி எடுத்துறாங்க. Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம.